ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம நம்ம சேனலுக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம காட்டில் வந்து மரவள்ளி வச்சோங்க. அது ரொம்பவே புழையாயிடுச்சு. அதனால் அது வைக்கிறதுக்காக இந்த மாதிரி புழ குச்சிலாம் நாங்கள் வச்சுருந்தோம் முன்னாடியே. எப்போவுமே எங்கள் காட்டில் வந்து புழ வந்து அதிகமாகும். ஏன்னா வெயில் டைமில் வந்து தண்ணி அவ்வளோக்கா பத்தாதுங்க. அதனால் முன்னாடியே புழக்குச்சிக்காக ஊனி வச்சுருவோம். அது இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. இப்போ வந்து அப்படியே முன்னாடியே எடுத்து வச்சதுனால ஃபஸ்ட்டு புழ இருக்க இடத்தெல்லாம் கொஞ்சமாக அப்படியே பள்ளம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முளைச்சி வந்த குச்செல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா ஊனி வச்சுட்டே வந்தோங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறைய ஊற்றுற அளவுக்கு நம்மக்கிட்ட தண்ணி இல்லை. அதனால் ஊனிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா சொட்டு நீர் பழுப்பு போட்டு விட்டுருவோம். அந்த தண்ணி மூலியமாக தான் புழக்குச்சி வரும். மழை வந்தால் நல்லா பொழைச்சிக்கும், இல்லைன்னா அதுவும் கஷ்டங்க. இது வந்து நம்ம தம்பி வீட்டில் இருக்க குட்டி பையன் நானும் பண்ணுறேன்ட்டு பண்ணாங்க. அவன் ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி குழியை நோண்டி செடியெல்லாம் வச்சு மண்ணை தள்ளுறான். பயப்பில்லை, பரவாயில்ல, நாங்கள் சொல்கிற மாதிரி ஓரளவுக்கு செஞ்சான். எங்களுக்கு வந்து நம்ம தம்பியும் ஹெல்ப் பண்ணான் ரொம்பவே. பயப்பில்லை, நல்லா அழகாக கற்றுக்கிச்சு, நல்லா பண்ணியிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு.